நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Tamil News இருபத்தி நான்கு முதல் ஏழு வரை இன்றைய முக்கிய செய்திகள். காசா நகரத் தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்துகிறது. பட்டினியால் வாடும் பாலஸ்தீனியர்களை வெளியேற கட்டாயப்படுத்துகிறது. இருபத்தி மூன்று இறப்புகளுக்குப் பிறகு சட்டவிரோத மதுபான உற்பத்தி தொடர்பாக அறுபத்தேழு பேரை குவைத் கைது செய்தது. மொசூலுக்கு தெற்கே E dot S dot I dot L I dot S dot I dot S படுகொலை செய்யப்பட்ட இடத்திலிருந்து ஈராக் வெகுஜன புதைகுழி அகழ்வாராய்ச்சி தொடங்குகிறது. பாகிஸ்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். ஷிராஸில் மருத்துவ சுற்றுலாவின் வளர்ச்சியை ஓமன் ஆலோசகர் வலியுறுத்துகிறார். லெபனானில் ஐ டோட் நா அமைதி காக்கும் பணியை அமெரிக்கா முடிவுக்கு கொண்டுவர முயற்சிக்கும் நிலையில் ஐரோப்பா பின்வாங்குகிறது. இனி விரிவான செய்திகள்.
காசா நகர தாக்குதல்களை இஸ்ரேல் தீவிரப்படுத்துகிறது. இதனால் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனியர்கள் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. காசா நகரத்தின் கடைசி பெரிய மக்கள் தொகை மையத்தை கைப்பற்றும் நோக்கில் விரிவாக்கப்பட்ட நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இஸ்ரேலிய இராணுவம் காசா நகரத்தின் மீதான தாக்குதல்களை முடுக்கிவிட்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான பட்டினியால் வாடும் பாலஸ்தீனியர்கள் மீண்டும் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனிதாபிமான விவகாரங்களுக்கான ஒருங்கிணைப்பு அலுவலகத்தின் செய்தித் தொடர்பாளர் கூறுகையில், தெற்கு காசாவிற்கு பாலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்யும் இஸ்ரேலின் திட்டங்கள் அவர்களின் துன்பத்தை அதிகரிக்கும் என்று காசா நகர சுற்றுப்புறங்களான ஜெய்டவுன், சப்ரா, ரெமால் மற்றும் துஃபா ஆகியவை சமீபத்திய நாட்களில் இஸ்ரேலிய குண்டுவீச்சுகளின் சுமையை குறிப்பாகச் சுமந்துள்ளன.
இருபத்தி மூன்று இறப்புகளுக்குப் பிறகு சட்டவிரோத மதுபான உற்பத்தி தொடர்பாக அறுபத்தேழு பேரை குவைத் கைது செய்தது. சமீபத்திய நாட்களில் இருபத்தி மூன்று பேரை கொன்ற உள்ளூர் மதுபானங்களை தயாரித்து விநியோகித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அறுபத்தேழு பேரை குவைத் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இதில் குற்றவியல் வலையமைப்பின் தலைவராக கூறப்படும் வங்காளதேச நாட்டவர் ஒருவர் உட்பட உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை மாலை எக்ஸில் ஒரு அறிக்கையில், குடியிருப்பு மற்றும் தொழில்துறை பகுதிகளில் இன்னும் செயல்படாத ஆறு தொழிற்சாலைகளையும் நான்கு தொழிற்சாலைகளையும் கைப்பற்றியதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குற்றவியல் குழுவின் நேபாள உறுப்பினர் ஒருவர் மெத்தனால் எவ்வாறு தயாரிக்கப்பட்டு விற்கப்பட்டது என்பதை அதிகாரிகளிடம் கூறினார். குவைத் ஒரு முஸ்லிம் நாடானது மதுபானங்களை இறக்குமதி செய்வதையோ அல்லது உள்நாட்டு உற்பத்தியையோ தடை செய்கிறது. ஆனால் சில சட்டவிரோதமாக ரகசிய இடங்களில் தயாரிக்கப்படுகின்றன. அவை மேற்பார்வை அல்லது பாதுகாப்பு தரநிலைகள் இல்லாதவை. இதனால் நுகர்வோர் விஷம் ஏற்படும் அபாயத்திற்கு ஆளாகின்றன. ஈராக் மொசூலுக்கு தெற்கே E dot S dot I dot L I dot S dot I dot S படுகொலையிலிருந்து வெகுஜன புதைகுழி தோண்டலை தொடங்குகிறது.
இரண்டாயிரத்து பதினான்கு முதல் மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு தோற்கடிக்கப்படும் வரை நாட்டின் பெரும் பகுதியை கைப்பற்றிய பின்னர் ஐஎஸ்ஐஎல் ஐஎஸ்ஐஎஸ் பொதுமக்கள் மீது நடத்திய படுகொலைகளின் ஆண்டுகளில் அது விட்டுச் சென்ற ஒரு வெகுஜன புதைகுழி என்று நம்பப்படும் பகுதியை தோண்டுவதை ஈராக்கிய அதிகாரிகள் தொடங்கியுள்ளனர். மொசூலின் வடக்கு நகரமான அல்கப்சாவில் அகழ்வாராய்ச்சியை மேற்கொள்ள உள்ளூர் அதிகாரிகள், நீதித்துறை, தடயவியல் புலனாய்வாளர்கள், ஈராக்கிய தியாகிகள் அறக்கட்டளை மற்றும் வெகுஜன புதைகுழிகள் இயக்குநரகம் ஆகியவற்றுடன் இணைந்து பணியாற்றியதாக அரசு நடத்தும் ஈராக்கிய செய்தி நிறுவனம் ஞாயிற்றுக்கிழமை செய்தி வெளியிட்டுள்ளது. சுமார் நூற்று ஐம்பது மீட்டர் ஆழமும் நூற்று பத்து மீட்டர் அகலமும் கொண்ட ஒரு புதைகுழி இடம் ஐஎஸ்ஐஎல் நடத்திய மிக மோசமான படுகொலைகளில் சிலவற்றின் கொடூரமான காட்சியாக நம்பப்படுகிறது. தியாகிகள் அறக்கட்டளையின் வெகுஜன புதைகுழிகள் அகழ்வாராய்ச்சித் துறையின் தலைவரான அஹ்மத் குசே அலசாதி அசோசியேட்டட் பிரஸ் செய்தி நிறுவனத்திடம் நினவே மாகாணத்தின் வேண்டுகோளின் பேரில் தனது குழு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி பணியை தொடங்கியதாக கூறினார்.
பாகிஸ்தானில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர். சமீபத்திய நாட்களில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். பெரும்பாலான இறப்புகள் மலைப்பாங்கான கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் பதிவாகியுள்ளன. மோசமாக பாதிக்கப்பட்ட புனர் மாவட்டத்தின் உள்ளூர் அதிகாரி ஒருவர் பிபிசியிடம், குறைந்தது இருநூற்று ஒன்பது பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர், ஆனால் அந்த எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. அடையாளம் தெரியாத எட்டு உடல்களை மீட்புக் குழுக்கள் புதைத்துள்ளன, ஏனெனில் அவற்றைக் கோருவதற்கு குடும்ப உறுப்பினர்கள் யாரும் உயிருடன் காணப்படவில்லை என்று புனர் துணை ஆணையர் அலுவலகத்தின் செய்தித் தொடர்பாளர் ஜெஹாங்கிர் கான் கூறினார். சாலைகள் கடுமையாக சேதமடைந்துள்ளதால் சில உறவினர்கள் தங்கள் உறவினர்களின் உடல்களையும் கோர முடியவில்லை என்று அவர் மேலும் கூறினார். ஷிராஸில் மருத்துவ சுற்றுலாவின் வளர்ச்சியை ஓமன் ஆலோசகர் வலியுறுத்துகிறார். ஆயிரிப்பின் படி ஈரானின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக ஷிராஸின் சிறப்பு அந்தஸ்தை இரு தரப்பினரும் வலியுறுத்தினர் மற்றும் சுகாதாரம் மற்றும் சிகிச்சைத் துறையில் கிடைக்கும் வாய்ப்புகளை கருத்தில் கொண்டனர். ஷிராஸ் மருத்துவத்துறையில் தனித்துவமான ஆற்றலைக் கொண்டுள்ளது என்று மாகாண சுற்றுலா தலைவர் கூறினார். நவீன மருத்துவமனைகள், சிறப்பு மருத்துவக் குழுக்கள் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சை சேவைகள் ஆகியவை சமீபத்திய ஆண்டுகளில் ஷிராஸை இந்த பிராந்தியத்தின் முக்கிய சுகாதார சுற்றுலா மையங்களில் ஒன்றாக மாற்றியுள்ளன என்று அவர் விளக்கினார். லெபனானில் ஐடோட்னா அமைதி காக்கும் பணியை அமெரிக்கா முடிவுக்கு கொண்டுவர முயற்சிக்கும் போது ஐரோப்பா பின்வாங்குகிறது. லெபனானில் உள்ள ஐடோட்னா அமைதி காக்கும் படையினரின் எதிர்காலம் அமெரிக்காவையும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளையும் பிளவுபடுத்தியுள்ளது, மத்திய கிழக்கில் பாதுகாப்பிற்கான தாக்கங்களை அதிகரித்துள்ளது மற்றும் அமெரிக்காவிற்கும் பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் இத்தாலி போன்ற முக்கிய கூட்டாளிகளுக்கும் இடையிலான உறவுகளை சீர்குலைக்கும் சமீபத்திய தடையாக மாறியுள்ளது.
யுனிபில் எனப்படும் அமைதி காக்கும் நடவடிக்கைதான் பிரச்சினைக்குரியது. அதன் ஆணை ஆகஸ்ட் மாத இறுதியில் காலாவதியாகிறது. மேலும் தொடர இடோட்னா பாதுகாப்பு கவுன்சிலால் புதுப்பிக்கப்பட வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தெட்டாம் ஆண்டு இஸ்ரேலின் படையெடுப்பிற்குப் பிறகு தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் திரும்பப் பெறுவதை மேற்பார்வையிட இது உருவாக்கப்பட்டது. மேலும் இஸ்ரேலுக்கும் ஹெஸ்பொல்லாவிற்கும் இடையிலான ஒரு மாத கால இரண்டாயிரத்து ஆறு போருக்குப் பிறகு அதன் பணி விரிவாக்கப்பட்டது. கடந்த ஆண்டு இஸ்ரேல் ஹெஸ்பொல்லா போர் உட்பட தெற்கு லெபனானில் பாதுகாப்பு நிலைமையை பல தசாப்தங்களாக கண்காணிப்பதில் பன்னாட்டுப் படை குறிப்பிடத்தக்க பங்கைக் கொண்டுள்ளது. ஆனால் இரு தரப்பினரிடமிருந்தும் ஏராளமான அமெரிக்க சட்டமியற்றுபவர்களிடமிருந்தும் விமர்சனங்களை பெற்றுள்ளது. அவர்களில் சிலர் இப்போது ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் நிர்வாகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றனர் அல்லது வெள்ளை மாளிகையில் புதிய செல்வாக்கை பயன்படுத்துகின்றனர். இத்துடன் இந்த செய்திகள் முடிவடைகிறது.